Hello friends, வணக்கம். Welcome to Meenakshi Talks and Sings. இன்னைக்கு வியாழக்கிழமை, கதை சொல்லும் வாரம். ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு நிர்மலா என்ற கதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாவல் அரசர் பிரேம்சந்த் அவர்களின் அருமையான கதை இது. நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இந்த வாரம் வந்து எபிசோடு சிக்ஸு. இந்த கதையை இன்னைக்கு பார்க்கலாம். போன வாரம் நம்ம என்ன பார்த்தோங்கிறது ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறேன். போன வாரம் மம்சாராம் ஹாஸ்டலுக்கு போயிடுறான். ஏன் அப்படின்னா அவனுக்கு வந்து அம்மா வந்து திடீர்னு ஒரு மாற்றம் அம்மாட்ட வந்துருச்சு, அம்மா பேசுகிறதில்ல வைக்கிறதில்லன்னு சொல்லிட்டு அப்பா அவனுக்கு வந்து ரொம்ப உயர்வாக தெரிஞ்சார். ஏன்னா அப்பா தான் வந்து அம்மா மேலெல்லாம் நிறைய குறைகளை சொல்லி உன்னைய வந்து திட்டுறதுக்கு காரணமே வந்து அம்மா தான் சொல்லிடுறாங்க. அதனால அவனுக்கு வந்து என்னடா அம்மா வந்து நம்மள்கிட்ட இப்படியெல்லாம் நல்லா பேசிட்டு திடீர்னு ஏன் இப்படி ஒரு மாற்றம் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவனுக்கு உண்மை புரியலை. அதனால் ஹாஸ்டலுக்கு போய்ட்றான் இல்லையா, அதுதான் போன வாரம் பார்த்தோம். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப நல்லதாக போச்சு மம்சாராம் ஹாஸ்டலுக்கு போனது. ஏன் அப்படின்னா நிர்மலா மேலே அதிகமான பற்று வச்சிருக்கிறார். நிர்மலா நிர்மலாவினுடைய அழகு அவருக்கு வந்து கொள்ளை அழகாக இருக்குது. அவருக்கு வந்து சந்தேகங்கிற ஒரு விதை வந்து மனசில் தோன்றிடுச்சு. அப்போ வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. சரி, இந்த வாரம் பார்க்கலாம். இந்த வாரம் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் என்ன அப்படின்னா மம்சாராம் ஹாஸ்டலில் இருக்கான். நிர்மலாவுக்கு ரொம்ப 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 மனசு வேதனையாக இருக்குது. நம்மளால் இந்த குடும்பம் வந்து பிரியவே கூடாது. ஏன்னா அவள் வந்து நல்ல ஒரு வக்கீல் குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன நினைப்பா, நம்ம வந்து நல்லபடியாக அந்த குடும்பத்தை கொண்டு போகணும், நல்லபடியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைகளில் தான் வரா. ஆனால் இங்கே வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அவள் நினைக்கவே இல்லை. இப்போ வந்து நம்மளால் வந்து இந்த மாதிரியெல்லாம் ஒரு நிலைமை வந்து வந்துடக்கூடாது இந்த குடும்பத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது. மம்சா போனதே அவளுக்கு வந்து ரொம்ப துக்கம். நம்மளால் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுருதே அப்படிங்கிற கவலை தான் அவளுக்கு. சரி, மம்சாவை பற்றி அறிஞ்சிக்கணும்னா என்ன பண்ணுறது, ஹாஸ்டலில் தங்கியிருக்கான் அப்படின்னா இன்னொரு விஷயம் என்னென்னா, ஜியாராம் இருக்கான் பார்த்தீங்களா, மம்சாவோட தம்பி ஜியாராம், அவன் அந்த ஸ்கூலில் தான் படிக்கிறான். அதனால ஒரு ஆறுதல் மனசுக்கு ஜியாராம் மூலமாக மம்சாவினுடைய நலத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிறார். அதே மாதிரி ஜியாராமும் அண்ணங்கிட்ட போய் அப்பப்போ ஹாஸ்டலில் போய் வீட்டில் உள்ள நிலைமையெல்லாம் போய் அவன் வந்து சொல்லுவான், அண்ணன்ட்ட சொல்லுவான். இப்படியாக மம்சா வந்து உன்னுடைய நிலத்தையெல்லாம் இவன் நிர்மலா கேட்டு தெரிஞ்சுக்கிறான்.
ஜியாராம் வந்து தம்பி ஜியாராம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறான். அம்மாவை பற்றி அம்மா ரொம்ப நல்லவங்கங்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்பா தான் ஏதோ பண்ணிகிட்டு இருக்காருங்கிறது புரிஞ்சு போச்சு. எப்போவுமே வந்து அண்ணன்ட்ட வந்து வீட்டில் உள்ள நிகழ்ச்சியெல்லாம் போய் சொல்லுவான். அண்ணனுடைய நலத்தையும் கேட்டுட்டு தெரிஞ்சுட்டு வந்து அம்மாட்ட சொல்லுவான். அது வந்து அவளுக்கு நிர்மலாவுக்கு கொஞ்சம் மனம் ஆறுதலாக இருக்கின்றது. ஒரு முறை என்ன பண்ணுறான்னா, வேலைக்காரிகிட்ட வந்து லட்டு லட்டு செஞ்சு மம்சாட்டை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கங்கிற. சரி அப்படின்ட்டு வேலைக்காரி என்ன பண்ணுறான்னா அதை கொண்டு போகிறா. கொண்டு போயிட்டு அங்கே மம்சாட்டை கொண்டு போய் கொடுத்து அம்மா கொடுத்து விட்டாங்கன்னு சொல்கிறா. கொடுத்து விட்டாங்கன்னு சொன்னோடனே அவன் மம்சா என்ன சொல்லிடுறான், வாங்கவே மாட்டேன்னு சொல்லி திரும்ப கொண்டு போய் கொடுத்துருங்க அம்மாட்ட, நான் இதை வாங்கவே மாட்டேன், தயவுசெய்து அம்மாவை வந்து எந்த செய்தியோ இல்லை வந்து எதுவுமே எனக்கு கொடுத்து விடவே வேண்டாம், தயவுசெய்து வேண்டவே வேண்டாம்னு சொல்லிருங்க. நான் என்னுடைய நிலைமையே ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குது, என்னுடைய நிலைமையே ரொம்ப அலட்சியப்படும்படியான ஒரு நிலைமையாக இருக்குது, அதனால எனக்கு வேண்டாவே வேண்டாம்னு சொல்லிருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்றான். உங்கள் எஜமானிகிட்ட போய் சொல்லின்னு வேற சொல்லிடுறான். அது வந்து வேலைக்காரம்மா வந்து அதையே வந்து சொன்ன உடனே நிர்மலா வந்து உட்காந்து ஒரே அழுக, தனக்கு வந்து இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருந்துறா அவளுக்கு. ஏன்னா இயல்புலேயே அவள் அந்த மாதிரி கிடையாது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நமக்கு இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வ வருத்தம் அவளுக்கு. மறுநாளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, தோத்தாராம் வந்து நீதிமன்றத்துக்கு கிளம்பிட்டு இருக்காரு. கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு பார்த்தா இது நிர்மலாட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரி மம்சாவுக்கு உடம்பே சரியில்லையா, காய்ச்சலாம், அதனால ஹெட்மாஸ்டர் சொல்லி அனுப்பிச்சாரு, நான் போய் மம்சாவை போய் பார்த்துட்டு அப்படியே நீதிமன்றம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவ கேட்டுட்டு அப்படியே அதிர்ந்து போயிடுறா. என்னாச்சு, எப்போ என்னையில என்னையிலேருந்து காய்ச்சல் அப்படின்னோடனே, நேற்றுலேருந்து காய்ச்சலாம் சொல்லிவிட்டுருக்காரு அப்படின்னோடனே உடனே இவளுக்கு ரொம்ப வருத்தம். உடனே என்ன சொல்கிறான்னா, ஏங்க மம்சாவை இங்கே இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்க, வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கேயே நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், அதனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறா. எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துருங்கிற. சொன்னானாக்கா அந்த ஆளுக்கு வந்து மனசு தோணுமா? அப்போ வந்து எப்படி பார்க்குறாரு, பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லாமல் போயிடுறாரு. ஒன்றுமே சொல்லாமல் போயிட்டு போகும்போதே யோசிச்சுக்கிட்டே போகிறார். வண்டியில் போகும்போதே என்ன யோசிக்கிறாருன்னா, பாத்தியா இத்தனை நாளாக இதுதான் நாடகம் ஆடியிருக்கா இவ, ஆ அப்போ இவன் மனசுக்குள்ளே இருந்திருக்கு, மம்சாவை வந்து இங்கே வரணும், அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறது இவன் மனசுக்குள்ளே இருந்திருக்கு இன்னும், அதனால எவ்வளவு இது இத்தனை நாளாக நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கா நம்மள்ட்டன்னு நினச்சிக்கிறாரு. சந்தேகம் வந்து அதிகமாகிருக்கு. பாசமாக இருந்த பையன் மேலே சந்தேகம் அதிகமாகிருது இவருக்கு.
இப்படி இருக்கிறச்ச அங்கே மம்சா என்ன பண்ணுறான்னா யோசித்து யோசித்து அவனுக்கு ஒரே மண்டை குழப்பமாயிடுச்சு. என்னடா இப்படி ஒரு நிலைமை நமக்கு, ஏன் நமக்கு ஏன் நம்ம அம்மா ஏன் இந்த மாதிரி நடந்தாங்க அப்படிங்கிறது ஒரு குழப்பம் இருக்கும். அப்போ அன்னைக்கு மதியமே வந்து ஜியாராம் பார்க்க வர்றான். ஜியாராம் பார்க்க வந்தபோது, அண்ணே அம்மா அப்படி கிடையவே கிடையாதுண்ணே, அம்மா ரொம்ப நல்லவங்கண்ணே, உன்னைய நினச்சி ரெண்டு மூணு நாளாக அழுதுகிட்டே தான் இருந்தாங்க, சாப்பிடவே இல்லை வீட்டில், நீ ஒரு தடவை வாண்ணே வந்து பார்த்துட்டு போனே அம்மாவை அப்படின்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு அம்மா வந்து அந்த மாதிரி கிடையவே கிடையாது, அப்பா தான் நீ ஏதோ பண்ணுறாரு, அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு தான் அவங்க அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறான். சொன்னோடனே இவனுக்கு ஒன்றுமே புரியலை. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு தம்பி மூலமாக எல்லாத்தையும் கேட்டுட்டு அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக யோசித்து பார்க்குறான். எதனால அப்படின்னு சொல்லிட்டு பழசெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். நம்மகிட்ட இங்கிலீஷ் நல்லா தானே கற்றுக்கிட்டு இருந்தாங்க, நல்லா இங்கிலீஷ் கற்றுக்கிட்டாங்க, நல்லா பேசுனாங்க, நல்லா எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க, நம்மளும் சாப்பிட்டோம் அப்படின்னு ஒவ்வொன்றா யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்போது அப்போ இடையில அப்பா குறுக்கிட்டது இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். அப்பா திரு தருதலைன்னு திட்டினது இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறான். அப்போ வந்து அவனுக்கு உறுதி ஆயிடுச்சு, மனசில் வந்து ஒரு உறுதி வந்துருச்சு. என்னென்னா அப்பா தான் சந்தேகம் நம்ம மேலே வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதி பண்ணிக்கிட்டான். அப்பாவுக்கு சந்தேகம் வந்துருச்சு அப்படிங்கிறத உறுதி பண்ணிட்டான். நினச்சிட்டு அவனுக்கு ரொம்ப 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 மனசு ரொம்ப வேதனையாயிருச்சு. ரொம்ப வேதனையாகி என்ன பண்ணுறான்னா சாப்பிட்றதில்ல, ஹாஸ்டல் சாப்பாடு அவனுக்கு ஒத்துக்கலை, அதனால் ஒன்றுமே சாப்பிட்றதும் இல்லை. அப்படியே இருந்து இருந்து அவனுக்கு வந்து ரொம்ப உடல்நிலை வந்து ரொம்ப மோசமாயிருச்சு, ரொம்ப வீக் ஆகிட்டான். காய்ச்சல் வந்துடுது. காய்ச்சல் வந்த உடனே சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் என்ன பண்ணுறான்னா அன்னைக்கு ஹாஸ்டலில் வந்து அங்கேயே வந்து டாக்டர் இருக்கார், மெடிக்கல் இருக்குது அங்கேயே. அங்கே போய் இருக்கிற டாக்டரை போய் பார்க்குறான். டாக்டர் வந்து சோதித்து பார்த்துட்டு, மம்சாராம் உனக்கு ரொம்ப உனக்கு உடல்நிலை சரியில்லை, உனக்கு சிவியர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும் கண்டிப்பாக, அதனால் இப்போதைக்கு நீ வந்து இந்த டேப்லெட்லாம் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லி இன்ஜெக்ஷன் பண்ணுறாரு, டேப்லெட் கொடுக்குறாரு. டெய்லி நீ வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரணும், இந்த டேப்லெட்டை சாப்பிட்டுட்டு வா, ட்ரீட்மெண்ட்டு உனக்கு எடுக்க வேண்டியிருக்குன்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே மம்சா வந்து கேட்டு அப்படியே டாக்டர் வந்து இவனுக்கு நல்லா தெரியும், டாக்டரோட பேசிக்கிட்டே இருப்பான். அப்போ டாக்டர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே மருந்தகம்லாம் இருக்கும் இல்லையா, இந்த மருந்தகத்தில் பார்க்குறான். அப்போ டாக்டர் வந்து இந்த மருந்து ஒவ்வொரு மருந்தாக காமிக்கும்போது இந்த மருந்து காக்கும்போது ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்தை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, இதெல்லாம் சாப்பிட்டானாக்கா மயக்கத்துக்கே போயிடுவாங்க, ஆள் மயக்க நிலைக்கு போயிடுவாங்க, திரும்ப வந்து அவங்களுக்கு வந்து நினைவே வராதுன்னு சொல்கிறார்.
அப்போ அந்த மருந்தை பார்க்குறான். மருந்தை பார்த்தோடனே இவன் மனசுக்குள்ளே ஒரு இது என்னென்னா, இந்த மருந்தை எப்படியாவது கொண்டு போயிடணும் தெரியாமல் அப்படின்ட்டு மனசுக்குள்ளே தோணுது. நம்ம இருந்து என்ன செய்ய போகிறோம், இந்த மருந்தை கொண்டு போயிடணும்னு தோணுது. ஆனால் டாக்டர் இருந்ததுனால அந்த இதை அவனால் முடியலை. ஆனால் எப்படியாவது கொண்டு போகணுங்கிற ஒரு திட்டத்தில் இருக்கான். அப்புறம் அந்த டாக்டருக்கு ஊசி போட்டுட்டு அந்த டேப்லெட்டையும் சாப்பிட்டுட்டு போயிடறான். போய் ஹாஸ்டலுக்கு வரான். வந்த உடனே ஃப்ரெண்ட்ஸு இருப்பாங்கல்ல, ஃப்ரெண்ட்ஸுகளோடு அன்றைக்கி நைட்டு சினிமாவுக்கு போகிறான். சி சினிமாவுக்கு போட்டுட்டு வார்டன்கிட்ட சொல்லிவிட்டு சினிமாவுக்கு போகிறாங்க. சினிமாவுக்கு போயிட்டு அங்கே போய் தண்ணி அடிக்கிறான். தண்ணி அடிச்சுட்டு நைட்டு வந்து ரூமில் வந்து தெரியாமல் வார்டனுக்கு தெரியாமல் தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி அடிச்சுட்டு அப்படியே படுத்துருவான். படுத்துட்டு தூக்கம் வரவே இல்லை அவனுக்கு. அப்பா அவனுடைய இந்த நிலையை நினச்சி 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 மனசு ரொம்ப கவலையாயிருது அவனுக்கு. அப்பா எப்படி நம்ம மேலே இவ்வளோ சந்தேகப்பட்டுட்டாருன்னு சொல்லி ரொம்ப கவலை. அப்போ அவன் வந்து தூங்காமையே அன்றைக்கி நைட்டு இருக்கான். நைட்டு தூங்காமையே இருக்கும்போது அப்போ ரொம்ப டயர்டாயிடுறான். காலையில் இருக்கும்போது அப்பா வர்றார் பார்க்குறதுக்கு. தோத்தாராம் வர்றாரு. தோத்தாராம் வந்துட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்போ வந்து டாக்டர் வா இது வார்டன் சொல்கிறார். வார்டன் வந்து, சார் ரொம்ப உடம்பே முடியல சார் தம்பிக்கு, இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறது தான் நல்லது, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க சாருங்கிற. ஆனால் இவருக்கு மனசளவில் இல்லவே இல்லை. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற அந்த இதே இல்லை இவருக்கு. அப்படி யோசிக்கிறத பார்த்தோன்னே அவன் மம்சா தான் முடிவு பண்ணிடுறான்ல. மம்சா பார்த்துட்டு, இல்லை இல்லை நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நேராக என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருங்க அப்பா, நான் ஹாஸ்பிட்டலில் இருந்துக்கிறேன், யாரும் என்னை பார்க்கவே வர வேண்டாம்னு சொல்லிருங்க அப்படின்னு சொல்கிறான். சொன்ன உடனே அது வந்து அவருக்கு ஒரு ஆறுதலாக இருக்குது. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நேராக இவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துடுறாரு. ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு நேராக வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு தன்னோட தங்கச்சி ருக்மணிகிட்ட சொல்கிறாரு, அம்மா நீ போய் மம்சாராம்கிட்ட போய் இரு, ஒரு ரெண்டு மூணு நாள் கூடயே இருன்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ருக்மணிக்கு ரொம்ப கவலை. பாவம் அவனை இங்கே கொண்டு வந்தாலும் ட்ரீட்மெண்ட் நல்லபடியாக எடுக்கலாம், இங்கே கொண்டு வராமல் அப்படியே ஹாஸ்பிட்டல் இது ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்துட்டாருன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப வருத்தம். இப்படி கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ ருக்மணி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறா. இங்கே கூட்டிகிட்டு வந்தாலும் எப்படியாவது அவன் தேறிடுவான், எப்படியாவது நல்ல சாப்பாடெலாம் கொடுத்து தேறிடுவான்னு நினைக்கிறா அவள் மனசில். சரின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாள். அப்போது நிர்மலா வந்து மனசு ரொம்ப அவளுக்கு கவலை, ஹாஸ்பிட்டலில் யார் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலை. அப்போ வந்து பார்க்கவும் முடியல, சொல்லவும் முடியலை. அப்போ வந்து நிர்மலா வந்து சொல்கிறா, இங்கே பாருங்க, மம்சாராம இங்கே கூட்டிகிட்டு நீங்கள் வரலைன்னா, என்னால் தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரலைன்னா தயவு செய்து என்னையை கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க, வீட்டில் விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன், நான் வீட்டில் போய் நான் இருந்துக்கிறேன், எனக்கு இந்த வேறு இந்த இந்த பிரச்சனையே வேண்டாம் எனக்கு என்ன அப்படின்னு சொல்கிறா. ரொம்ப அவளுக்கு தாங்க முடியல. இப்போ தான் வாயை திறந்து பேசுகிறா. வாயை திறந்து பேசிட்டு என்ன சொல்கிறா, மம்சாவை நீங்கள் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு இங்கே கூட்டிகிட்டு வாங்க, என்னால் தான் நீங்கள் கூட்டிகிட்டு வரமாட்டீங்க அப்படின்னா நான் போயிடுறேன், என்னைய கொண்டு போய் வீட்டில் விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போயிடுறேன், நான் இங்கே இருக்கலை அப்படின்னு சொல்லிடுறேன். சொன்ன உடனே அவர் ஒன்றுமே சொல்லாமல் போய்டுறார். மறுநாள் வந்து உடனே வந்து வார்டன் மூலமாக செய்தி வருது, டாக்டர் உங்களை கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு. உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகிறார் தோத்தாராம். தோத்தாராம் போட்டால் டாக்டர் அப்படியே யோசனையில் நிற்கிறார். உடனே இவர் மிம்சி போய் பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ டாக்டர் சொல்கிறார், ரொம்ப அவன் உடல்நிலை மோசமாக இருக்குது, பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு போயிடுறார். உடனே மனசில் வந்து அவருக்கு இருக்குது, மனசில் வந்து நம்ம இப்படி சந்தேகப்படுறோம், சந்தேகப்பட்டு தான் இந்த தேவையில்லாத செயல்களை செய்கிறோங்கிறது இருக்குது. ஆனால் ஒரு பக்கம் நிர்மலாவுடைய அழகு பையனையும் நிர்மலாவையும் வந்து சந்தேகப்படக்கூடிய ஒரு நிலைமையை அவர் மனசுக்குள்ளே கொண்டு வந்துடுது. பார்க்குறாரு, பையன் அப்படியே துவண்டு படுத்திருக்கான். அப்படியே அவர் என்ன பண்ணுறாருன்னா, மனசெல்லாம் ஒரு பக்கம் பாரம், ஒரு பக்கம் நிர்மலாவுடைய முகம், இதெல்லாம் அவர் மனசை வந்து தாக்குது. அப்படியே பையனை மடியில் எடுத்து வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளை மாதிரி தேம்பி தேம்பி அழுகிறாரு. தேம்பி தேம்பி அழுகிறாரு. ஒரு பக்கம் ருக்மணி அழுதுகிட்டு இருக்கா, ஆனால் அவன் அப்படியே படுத்திருக்கான், அப்பா மடியில் அப்படியே துவண்டு போய் படுத்திருக்கான். இதுதான் இந்த வாரம். அடுத்த வாரம் வந்து அதுக்கு அடுத்த இது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசு புதுசாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க என் சேனலை. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.